அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சித்திரை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த சித்திரை மாத பலன்கள்னா என்னன்னா, சூரிய பகவான் சித்திரை மாதத்துல மேச ராசியில சஞ்சரிக்கிறார். அப்படி மேச ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்த தனித்துவமா தருவார் அப்படிங்கிறத பத்தி பார்க்கறத இந்த சித்திரை மாத பலன்கள். அதுவும் இல்லாம இந்த சித்திரை மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த பெயர்ச்சியால என்னென்ன வகையான நல்லதும் கெட்டதும் நடக்குது அப்படிங்கிறத பத்தி பாக்குறதுதான் இந்த சித்திரை மாத பலன்கள். அதுவும் இல்லாம இப்ப வாங்க எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல சூரிய பகவான் மேச ராசியில உச்ச நிலையிலையும், செவ்வாய் பகவான் கடகராசியில நீச்ச நிலையிலையும், குரு பகவான் ரிஷப ராசியிலையும், ஆறாம் இடத்துல ராசிக்கு காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி ராசியில கேதுவும், பன்னெண்டாம் இடத்துல ராகு, சனி, சுக்கிரன், புதன் இவங்க நாலு பேரும் இணைஞ்சிருக்காங்க. இந்த புதன் பகவான் மட்டும் மே ஏழாம் தேதிக்கு அப்புறம் மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி ஆகும் போதெல்லாம் என்ன மாதிரியான மாற்றம் இருக்கு அப்படிங்கறத பன்னெண்டு ராசிகளுக்கும் இப்ப வாங்க பார்ப்போம். மகர ராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதமானது உங்க ராசிக்கு நாலாம் இடத்தில் சூரியன் உச்ச நிலையில் சஞ்சரிக்கிறார். உச்ச நிலையில சஞ்சரிக்கும் போதுல எப்பவுமே உங்களுக்கு ச பலவிதமான யோக பலன்களை தருவாரா அப்படிங்கிறத கேள்விதான் உங்களுக்கு முதல்ல இருக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு எட்டாம் அதிபதியாக போயிட்டார். அதே மாதிரி உங்க ராசி அதிபதி சனி பகவானுக்கு சூரியன் எதிரி ஆயிட்டார். சோ எதிரி உச்சமாகும் போது என்ன நடக்கும்? பொறுப்பு சுமைகள் அதிகமாகும். இயல்பாவே மகர ராசியினருக்கு வந்து கொஞ்சம் சோம்பேறியா, அதாவது சுயநலமான வாழ்க்கையை வாழணும்னு நினைப்பீங்க. நான் மட்டும் என் வேலையை மட்டும் பார்த்தா போதும் அப்படிங்கிற ஒரு தன்மையில இருப்பீங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு சூரியன் உச்ச நிலையில வரும்போதுல எல்லாருக்கும் சமம், எல்லாருக்கும் பொதுவானவன் அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மையில இருக்கும் போதுல பலவித வேலை சுமைகள் அதிகமாகும். வேலை சுமைகள் அதிகமாகும். உங்களுக்கு தேவையில்லாம ப்ரெஷர், அதாவது எல்லாருக்கும் பொதுவா நடக்கிறது உங்களுக்கு இப்ப நடக்கும். அந்த பொதுவான விஷயத்தையே உங்களால ஜீரணிக்க முடியாது. அந்த மாதிரி உள்ள தன்மையில உங்களோட சிந்தனைகள் இப்ப இருக்கும். அதே மாதிரி யோக பலன்னு சொல்ல போனா நீங்க செய்யற வேலையால உங்களுக்கு யோகம் உண்டு, பலம் உண்டு, சகல விதமான லட்சுமி கடாட்சமும் உண்டு, வருமானம் கைக்கு வரும், தேடி வரும் கைக்கு, அதுல எல்லாம் ஒரு குறையும் இல்லை. ஆனா எங்க பாதிப்பு தெரியுமா? அந்த வேலையை நீங்க பாக்குறதுக்கு தயங்குவீங்க. அந்த நம்ம அந்த வேலையை பார்க்கலாமா, நான் போய் அந்த வேலையை பார்க்கற அந்த கௌரவம் வாங்கல, அந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு இந்த நேரம் பாதிப்பு வரும். சோ இந்த நேரத்துல வெட்டியா எதுவும் கௌரவம் பாக்குறேங்கிற பேர்ல எதையும் பண்ணாம செயல்படுத்தாம இருந்து உங்களுக்கு கிடைக்கிறத கிடைக்க விடாம பண்ணிடாதீங்க. சோ உங்களை வளர்க்கிற திறமையும் உங்களை அழிக்கிற திறமையும் இந்த சித்திரை மாதத்தில் உங்களை மட்டுமே சாரும். உங்களுக்கு மட்டுமே இந்த முழு இதுவுமே இருக்கே ஒழிய வேற யாருக்கும் இல்லை. சோ இந்த நேரத்துல கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. அதே மாதிரி ராசிக்கு ஆறாம் அதிபதியான புதன் பகவான் நீச்ச நிலையில இருக்கிறனால இந்த நேரத்துல உங்களோட எதிரிகள் எதிரிகளே இருக்க மாட்டாங்க. ஏன் எதிரிகள் அழிவார்கள்னு சொல்றேன்? எதிரிகளே இருக்க மாட்டாங்க, உங்களுக்கு யாரும் தடை விதிக்க மாட்டாங்க. அடுத்து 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 முன்னேறி போய்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி ராசிக்கு ஐந்தாம் நாலாம் இடத்துலையும் புதன் வருவார். எப்ப? சித்திரை மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு பின் ராசிக்கு நாலாம் இடத்தில் புதன் பகவான் வருவார். அப்படி வரும்போது என்ன ஆகும்? டாக்குமெண்ட்ஸால நல்ல லாபம். எதிரி உங்களை போட்டியாளரா நினைச்சிருப்பாங்களா, எதிரிகள் அப்படின்லாம் நீங்க நினைச்சிருப்பீங்களா, அவங்க மூலியமா ஆதாயம் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி நாலுல உச்ச சூரியனோட சேரும்போது முழுக்க முழுக்க லாபகரமான வேலையைத்தான் செய்வாரே ஒழிய நஷ்டப்படுத்தணுங்கிற ஒரு சிந்தனைக்கு வரமாட்டார். முழு நல்ல விதத்துல எல்லாமே. அதே மாதிரி பிள்ளைகள் படிப்பு சார்ந்த அமைப்புல மிகப்பெரிய கெட்டிக்கார பிள்ளைங்க, நல்ல பிள்ளைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வரும். ஒரு சிலருக்கு குழந்தைகளாலேயோ இல்ல பூர்வீக சொத்துனாலேயோ இல்ல வேற ஏதும் தன் ஆசைகள் நிறைவேற்ற முடியாத ஆசைகள்னாலேயோ பல வகையிலையும் உங்களுக்கு கைக்கு வருமானம் கிடைக்கும். என்னன்னு சொல்ல போனா இந்த நேரத்துல ஆடம்பரமா இருந்தா எனக்கு சம்பாத்தியம் இருக்குமா அப்படின்னு கேட்டா உங்களுக்கு கிடைக்கும். எளிதில் சம்பாதிக்கக்கூட பணம், பிறருடைய பணம், எளிதில் சம்பாதிக்கக்கூடிய பணம், பிறருடைய பணம் உங்கள் கைகளில் இந்த சிறிது நாட்களுக்கு வரும் இந்த சித்திரை மாதத்துல. சோ அந்த பணத்தை எப்படி கையாண்டா நமக்கு அது வருமானமா இருக்கும். ஒண்ணு இல்ல, ஒரு கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பத்து நாள் உங்கள்கிட்ட ஒருத்தர் சம் எக்ஸுங்கிற அமௌண்ட்டை கொடுக்குறாங்க. அந்த எக்ஸுங்கிற அமௌண்ட்டை வந்து நீங்க கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு அவர் என்ன கேட்க போறாரோ அதுக்கு முதல் நாள் அந்த கோல்டை வித்தீங்கன்னா சம் ஏதோ ஒரு லாபத்துல உங்களுக்கு ஒரு தொகை கிடைக்கும்ல. ஏன்னா நாளுக்கு நாள் தங்கம் உயர்ந்துகிட்டே இருக்கு. அதனால நான் தங்கம்ங்கிறது ஒரு பேசிக்கா தான் சொன்னேன் ஒழிய அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல ஏதாவது ஒண்ணு பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாபம் உண்டு. அதே மாதிரி இந்த நேரத்துல நகை வாங்குவீங்க. பெண்களாக மகர ராசி பெண்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்தில் நகை கழுத்துக்கு நகை போட்டுக்கும் தன்மை உண்டு. ஏன்னா ராசிக்கு மூணாம் இடத்துல சுக்கிரன் உச்ச நிலையில சனியோட சேர்றார். சனியோட சேரும் போதுல இந்த நேரத்துல அப்படியே நீங்க ஒரு பிராண்ட் மாதிரி தெரியணும். பிராண்ட் அதாவது ராகுவோடையும் சுக்கிரனோட இணையனால பெண்கள் இந்த நேரத்துல அதிகமா நகை அணியணுங்கிற தன்மை. அதை கவரிங்கோ கோ கோல்டோ தெரியாது, இல்ல உங்களுதோ அடுத்தவங்களுதோ தெரியாது. ஆனா உங்க கழுத்துல இந்த நேரத்துல நகை அதிகமா கிடக்கணும், உங்களை அப்படியே தங்க ஜொலி தங்க சிலை மாதிரி ஜொலிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை. அதனால இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும். அதெல்லாம் நீங்க பாத்துக்கங்க. அதிகமா ஆசைப்பட்டு எதுவும் பாதிப்புல மாட்டிக்காதீங்க இந்த நேரத்துல. உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே அந்த சிம்பிளா சொல்லணும்னா எளிமையில இருக்கவங்க கூட, எளிமையா இருக்கிறவங்களுக்கு கூட அந்த தங்கம் மாதிரி ஒரு அமைப்பு, அது எப்படி சொல்லலாம், ஆஹ் கவரிங் கோல்டு இருக்கும் பாத்தீங்க, அந்த மாதிரி அமைப்புங்க. கவரிங் தான், ஆனா கோல்டுக்கு கொடுக்குற மதிப்பு அந்த கவரிங்கும் கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி தன்மையில உங்களுக்கு எளிமையா இருக்கிறவங்க வாழ்க்கை கூட அந்த மாதிரி வரும். சோ அந்த அளவுக்கு நல்ல விதமாகவும் லாபகரமான நேரம் இது. உங்களை அந்த அளவுக்கு நம்புவாங்க. சோ இந்த நேரத்தை பயன்படுத்தி எப்படி காரியத்தை சாதிக்கணுமோ அந்த மாதிரி காரியத்தை சாதிச்சுக்கோங்க. அதே மாதிரி திருமண வயதினை அடைந்த ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்துல உங்களுக்கு திருமண வாய்ப்பு எளிதில் கைகூடும். ரொம்ப ரொம்ப ஈஸியா கைகூடும். சோ இந்த நேரத்தை விட்டுறாதீங்க. ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கோங்க. இந்த நேரத்துல திருமண அமைப்பு இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா பண்ணலாம். இல்லாட்டி திருமண அமைப்பு இந்த நேரத்துல நடக்காது அப்படிங்கும் போது ஜனன ஜாதகத்துல இருந்துச்சுன்னா சரி விடுங்க, அடுத்த வாட்டி பாத்துக்குவோம், அதனால என்ன. அதே மாதிரி புதன் வந்து நாலாம் இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பலமே ஒழிய ராசியிலே இருக்க நீச்சமா இருக்கும் போதுல என்ன ஆகும் அப்படின்னா டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்பால, கடன் சார்ந்த அமைப்பால உங்களுக்கு ஒரு பாதிப்பு நிகழும். அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி நீச்சம் ஆகக்கூடாது, ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கு. இது ரெண்டையும் கவனம் பண்ணணும். தந்தையாருடைய உடல்நிலை சித்திரை மாதம் முடி, அதாவது சித்திரை மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரை தந்தையாருடைய உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பார்த்துக்கணும். எதுவும் அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ற மாதிரி சூழ்நிலை வரலாம். அந்த ஆப்ரேஷன் பண்ற மாதிரி சூழ்நிலை வராம பாத்துக்கிறது உங்களோட கடமை. அதாவது நீங்க மிஸ் நீங்க கேர்லெஸ்ஸா இருந்ததுனால அவருக்கு ஒரு பாதிப்பு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வராம பாத்துக்க வேண்டியது உங்களோட கடமை. அதே மாதிரி ராசிக்கு மூணாம் இடத்துல சனியும் ராகு இணைஞ்சிருக்கிறது ஒரு வெளிநாட்டு யோகம் மாதிரி. நீங்க சொந்த ஊர்ல இருந்து வேலை பார்க்கறதோட வெளியில இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சகல விதத்திலையும் ஏற்றங்களை தரும். எல்லா வகையிலையும் நல்லா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஊரை காலி பண்ணிட்டு வெளியில போறதுக்கு உண்டான ஏற்பாடை பாருங்க. என்ன இவ்வளவு நேரம் நல்ல விதமா சொல்லிட்டு வந்த, இப்ப திடீர்னு வெளியில போக சொல்றேன். எங்க சொல்றேன்? தொழில் சார்ந்த அமைப்புல, தொழில் சார்ந்த அமைப்புல வெளியில போறது இந்த நேரத்துல அது சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா, இந்த நேரத்துல வெளிநாட்டுக்கு உண்டான வேலையை பாருங்க. அதே மாதிரி ஜனனகால ஜாதகத்தில் மருத்துவராகணும்னு விதி இருக்கும் பாத்திருக்கீங்களா? அவங்க மே மகர ராசினர் இந்த வீடியோவை பார்க்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த நேரத்துல நீட் எக்ஸாம்ல பாஸ் ஆயிடுவீங்க. ஜனனகால ஜாதகத்தில் நீட் எக்ஸாம், அதாவது டாக்டர் ஆகணும் விதி இருக்கிறவங்க இந்த நேரத்துல டாக்டர் ஆயிருவீங்க. அதுல எந்த குறையும் இல்லை. டாக்டருக்கு விதி இருக்கிறவங்க டாக்டர் ஆவீங்க, நர்சிங்க்கு விதிங்க நர்ஸ் தான் ஆவீங்க. அதுக்காண்டி இது மாறாது இல்ல. சோ இந்த நேரத்துல ஜனனகால ஜாதகம் சப்போர்ட் பண்ணா இந்த நேரத்துல நீங்க ஈஸியா நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணி டைரக்டா டாக்டர் இந்த மாதிரி அடுத்தடுத்து இதே டாக்டர்ஸ் இந்த வீடியோவை பாக்குறீங்களா, உங்களுக்குமே உங்களோட ஒர்க் பிளேஸ்ல பதவி உயர்வு கிடைக்கும். எனக்கு வந்து நான் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃப், ஆனா எனக்கு பதவி உயர்வே போட மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி உங்களை பத்தின நன்னடத்தை அதிகமாகும். டாக்டர் ரிலேட்டடா அந்த மெடிக்கல் ரிலேட்டட் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு உங்களை நன்னடத்தை கடமை, உங்களை கௌரவிக்கப்படுவாங்க, சன்மானம் கொடுப்பாங்க, அடுத்தடுத்துங்கிற மாதிரி உள்ள இதுக்கு தூக்கி விடுவாங்க. சோ இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஆசிரியர் பணியில் இருப்பவர்களுக்கு, ஆசிரியர் பணியில இருக்கிறவங்களுக்கு எந்த குறையும் வராது. இந்த நேரத்துல குழந்தைகள் சார்ந்த அமைப்பு கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருக்காரா, அடுத்தது பெயர்ச்சி ஆவாரா, ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போவாரா. சோ பிள்ளைகளால் ஒரு மருத்துவ செலவு, அதாவது குரு பெயர்ச்சிங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் தான். அப்ப அப்ப வரப்போற ஒரு விஷயத்த இப்பவே கொஞ்சம் கொஞ்சமா கொடுப்பாரு. ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயம் தசாபுத்தி நடந்ததுன்னா ஒண்ணு அஞ்சு ஒன்பதுக்குரிய தசாபுத்தி நடந்துச்சுன்னா இந்த நேரத்துல நிச்சயம் உங்களுக்கு குழந்தை கைகூடும். சோ அதை பத்தி எல்லாம் ஒரு குறை இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. மைனஸ் என்னன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் நீச்சம், அந்த ஒரு விஷயம் தான். சோ இந்த நேரத்துல உங்க மனைவி சண்டை போடுவாங்க உங்கள்கிட்ட, இல்ல ரத்தம் பத்தல, இன்கேஸ் டாக்டர் மெடிக்கல் ரிலேட்டடா அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, அட்மிட் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னா ரத்தம் பத்தல, செவ்வாய் நீச்சங்கிறனால ரத்தம் பத்தல அப்படிங்கிற மாதிரி வரும். இல்லாட்டி உங்க மனைவி உங்கள்கிட்ட ரொம்ப பெர்ஃபெக்ஷன் பார்ப்பாங்க, அதனால வீட்டுல சண்டை வரும். சோ முடிஞ்ச அளவுக்கு பெர்ஃபெக்டா இருக்க கத்துக்கங்க. இந்த சித்திரை மாதம் முழுவதுமே சித்திரை மாதம் முழுவதுமே உங்க மனைவியிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். இல்லாட்டி பெர்ஃபெக்டா இல்லாட்டி அவங்க சண்டைக்கு வருவாங்க. சோ இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கங்க. அதே மாதிரி சனி ராகு இணைவு மகர ராசியினர், நான் எல்லாரையும் சொல்லல, ட்ரிங்க்ஸ் அடிக்கிற பழக்கம் இருக்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல கொஞ்சம் குறைச்சுக்கங்க. குறைக்கலைன்னா அதை அதிகமா கன்சியூம் பண்ற மாதிரி உள்வாங்கும் தன்மை உங்களுக்கு இயல்பா வரும். அதாவது ராகுவோட சனி ராசியாதிபதி இறங்கும் போதே மது மயக்கத்துல இருக்கணுங்கிற ஒரு தன்மை. அந்த மது மயக்கத்துல இருக்கலாம் வேண்டாம். அப்படி போறனால உங்களுக்குத்தான் செலவு. இன்னும் சொல்ல போனா ட்ரிங்க்ஸ் அடிக்கிறனால நிறைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரும். அதனால மருத்துவமனைக்கு போற கட்டாயத்துக்கு கூட தள்ளுவீங்க. சோ ட்ரிங்க்ஸ் அடிக்கிற பழக்கத்தை விட்டுருங்க. அனாவசியமா இது யாருக்கிட்டையும் வம்பு வழக்கு வச்சுக்க வேண்டாம். யாராவது உங்கள்கிட்ட நான் தான் பெரிய ஆளுன்னு சொன்னா அவங்கள்ட்ட முறுக்கிக்கிட்டுலாம் நிக்க வேண்டாம். உங்க வேலையை நீங்க பாருங்க, சிம்பிள். அப்படி இருக்கிறது தான் நல்லது. வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள், உங்க நட்சத்திராதிபதி உச்சம், ராசியாதிபதி உச்ச சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு. சோ இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்காத பதவி உயர்வு எப்பவுமே கிடைக்காது. ஜனனகால ஜாதகம் சப்போர்ட் பண்ணும், அதுவும் சொல்றேன். ஜனனகால சப்போர்ட் பண்ண ஜாதகம் சப்போர்ட் பண்ணி இந்த நேரத்துல உங்களுக்கு பதவி உயர்வு மாதிரி ஏதாவது கிடைக்கணுங்கிற மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி நீட் எக்ஸாம் டாக்டர்ஸ் சொன்னால நீட் எக்ஸாம் எழுதுனா கிடைக்கும், அதெல்லாம் உங்களுக்கு தான். அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல நல்ல யோகம் ஏற்றமும் கிடைக்கும். அதாவது இப்ப டிராவல் பண்றதுக்கு ஒரு பழைய பைக் நீங்க வாங்கி வச்சிருந்திருப்பீங்க, பழைய பைக்கை புது பைக்கா மாத்துற மாதிரி உள்ள சூழ்நிலையில நல்ல முறையில அமையும். இல்ல இது இது ஒரு சிலருக்கு மட்டும் ஜனனகால ஜாதகத்துல வீடு கட்டுற அமைப்பு மண்மனை யோகம் இருந்துச்சுன்னா இப்ப வீடு சார்ந்த அமைப்பும் கட்டுவீங்க. ஏன்னா எட்டாம் அதிபதி நாலாம் இடத்துல உச்சம். சோ அந்த வீடை வந்து பெருசா அந்த ராயலா காமிக்கணும்பாங்கல்ல, அந்த ராயாலிட்டி உங்கள்ட்ட இருக்கும். சரியா? அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்கள் தான் மனைவி சார்ந்த அமைப்புல கவனமா இருக்கணும்னு சொன்னேன். இந்த குழந்தைகள் சார்ந்த அமைப்பு, மனைவி சார்ந்த அமைப்பு, இப்ப ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் காமிக்கும் போது ரத்தத்துல குறைபாடு, இல்லாட்டி அவங்க வீட்டுல இருக்கும் போது பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்த்து சண்டை போடுவாங்க. ஆஹ் ஏன்டா வீட்டுக்கு போனோம், ஏன்டா அவங்கள்ட்ட பேசணுங்கிற ஒரு தன்மை, இந்த மாதிரி அமைப்புகள்ல வர மாதிரி இருக்கும். மத்தபடி ஒர்க் பிளேஸ்ல எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அதே மாதிரி இப்ப டிராவலிங், வண்டி வாகனம், பூமி சார்ந்த பாக்கியம் எதுவும் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணணும்னு இருந்தா எல்லாராலையும் ஒரே நேரத்துல செய்ய முடியாதுல்ல. உங்களுக்கு அந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா, ஏற்பாடு பண்ண முடிஞ்சுச்சுன்னா அதெல்லாம் தாராளமா நடக்கும். சரியா? அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்க நட்சத்திராதிபதி ஏழாம் இடத்தில் நீச்சம். திருமணமான திருமண வயதினை அடைந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல திருமண பேச்சு எடுத்தா கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது.
ஓப்பனாவே சொல்றேன், இந்த நேரத்துல திருமண பேச்சா கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். தவிர்த்துக்காம நான் செய்வேன் அப்படி இப்படின்னு நீங்க பொண்ணீங்கன்னா அந்த பொண்ணுகிட்ட நீங்க தேவையில்லாத வீண் வாதத்துல ஈடுபடக்கூடாது. நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இந்த நேரத்துல எதிர்பாலினத்தில வாதத்தை தான் நீங்க பண்ணுவீங்க, சண்டை தான் போடுவீங்களே ஒழிய அந்த சண்டையால நெகட்டிவ் வராது, பாசிட்டிவும் வராது. நெகட்டிவ் வராதுங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ பாசிட்டிவும் வராது. பாசிட்டிவ் வராத ஒரு வேலையை நம்ம ஏன் பார்க்கணும்? அதனால அதை என்ன பண்ணணுமோ அதை நீட்டா நைஸா பண்ணிக்கணும். மற்றபடி எந்த குறையும் இல்லை. வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு மேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.